வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், அந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தூய்மை பணியாளர், தூய்மை பணியாளர்னா யார்? அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய நம்ம நோய் வந்து இருந்தால் கூட டாக்டர்கிட்ட போவோம், இவங்ககிட்ட போவோம். இந்த நோயெல்லாம் வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்துகிற ஒரு சுத்தமாக வச்சுருக்கிற ஒரு உண்மையான ஒரு சூப்பரான மனுஷன் தான் தூய்மை பணியாளர். அவங்க வந்து இன்ன வரைக்கும் வந்து ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த போராட்டம் வந்து இன்ன வரைக்கும் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு முடிவே வந்து கிடைக்காம இருக்குது. இன்றைய முதலமைச்சர் வந்து பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து அவர் வந்து வாக்குறுதி வந்து இவர் எழுதி கொடுத்த கடிதத்தில் வாக்குறுதி வந்து நிரந்தர பணியை வந்து நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி வந்து பண்ணியிருக்கிறாரு. இதே இதை நேற்று ஒரு மீடியாவில் சேகர் பாபுட்ட வந்து கேட்குறாங்க. ஒரு மீடியாக்காரர் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து வாக்குறுதி நிறைவே நிறைவேற்று சார்னு சொன்னீங்கல்ல, என்ன ஆச்சு அப்படி கேட்குறாங்க. வாக்குறுதி எங்கே கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீழேருந்து மேலே வரைக்கும் கண்ணெல்லாம் துடிக்குது அந்த அளவுக்கு. அப்படி என்ன கேட்டார்? வாக்குறுதி நிறைவேற்றாருன்னு தானே கேட்டார். அதுக்கு எதுக்கு இவருக்கு கண்ணெல்லாம் துடிச்சிட்டு அந்த அளவுக்கு எமோஷனல் ஆகிறாருன்னு வரைக்கும் வந்து புரியவே இல்லை. ஒரு சின்ன ஒரு பொருளை தொட்டால் கூட அடுத்த நிமிஷமே நான் நம்ம என்ன பண்ணுவோம், டெட்டால வாஷ் பண்ணுவோம், அதை வாஷ் பண்ணுவோம், இதை வாஷ் பண்ணுவோம், எப்படி எப்படின்னு என்னென்னமோ கையை சுத்தம் பண்ணுவோம். அப்படிப்பட்ட நே அப்படிப்பட்ட இதை நம்ம எல்லாத்தையுமே நம்ம நம்ம சும்மா கூட லைட்டாக கூட மோந்து கூட பார்க்க முடியாத ஒரு டஸ் குப்பை இந்த மாதிரி இதை அவங்க வந்து கையில் எடுத்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா, ஃபேமிலி இல்லையா, அவங்களுக்கு நோய் தொற்று எதுவுமே வராதா? அவ்வளோ பெரிய கொரோனா டயத்துலேயே வந்து இவங்க என்ன பண்ணாங்க, நமக்கு வந்து பக்கத்தில் போனால் கொரோனா வந்துடும், இதை போனால் கொரோனா வந்துடும் அப்படின்னும். ஆனால் அந்த கொரோனா கட்டத்துலேயும் வந்து அவங்க வந்து நம்மளை வந்து பார்த்து அந்த அளவுக்கு வந்து இருக்கிற எல்லாத்தையுமே வந்து குப்பை குப்பை எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்குலாம் கொரோனா வராதா? அவங்களுக்கும் ஃபேமிலி இல்லையா, குழந்தைங்க இல்லையா, பச்சை குழந்தைங்க இல்லையா, இல்லை வயசானவங்களாம் யாருமே இல்லையா? அது எல்லாமே வந்து இவங்க எல்லாம் பார்க்க காரணம் என்ன? நம்ம வந்து அவங்க என்ன கேட்டாங்க, எங்களுக்கு வந்து நிரந்தரமாக வந்து ஒரு பணி வேணும், அரசாங்கத்துக்கு இருக்கும், அரசாங்கத்துக்கு தான் இந்த பணி இருக்குது, ஏன் அரசாங்கம் வந்து கவர்மெண்ட் தனியார் கொடுக்குது, அப்புறம் எதுக்கு அரசாங்கம் இருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி பல இது வந்து இருக்குது. இதே இதை வந்து என்ன கேட்குறாங்க, தனியாருக்கு போயிடுச்சுன்னா கிந்திக்காரன் வருவான். கிந்திக்காரன் வந்து எப்படின்னா இருக்கிற எங்கே பார்த்தாலும் இப்போ கிந்திக்காரன், கிந்தி வேண்டாம் போடா, கிந்தி வேண்டாம் போடாங்கிறாங்க. எங்கே திரும்பினாலும் கிந்திக்காரன் இருக்கிறான். டீ கடைக்கு போனால் கிந்திக்காரன் இருக்கிறான், பேங்க்கு போனால் கிந்திக்காரன் இருக்கிறான், இப்போ ஹாஸ்பிட்டலையும் கிந்திக்காரன் வந்துட்டா யார்கிட்ட என்ன பேசனே தெரில. நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கலாமா இல்லை வேற எங்கேயுமே இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு வந்து தோணுது. அந்த அளவுக்கு வந்து இப்போ எங்கே பார்த்தாலும் கிந்திக்காரன் ஆகிட்டாங்க. இப்போ தனியார் போனால் அடுத்த நிமிஷமே தமிழ் ஆளுங்க யாருக்குமே வந்து வேலையே இருக்காது. எல்லா இடத்துலையுமே வந்து இவனும் வந்துடுவான். நம்ம வந்து அவனை என்ன எதுவும் பேச முடியாது, அவனுக்கு வந்து மாறிடும் காலம். இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் எங்களுக்கு நிரந்தரம் பண்ணி நீங்கள் இதில் இருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் வந்து அது வந்து யாருமே வந்து சரியான ஒரு முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க, சரியான பேச்சும் கிடையாது. இதை வந்து தவெக தலைவர் விஜய் வந்து நேற்று வந்து அவரோட தலைமை இதில் வந்து போய் பார்த்தாரு.
எல்லாத்தையுமே வர வச்சு வந்து அவர் வந்து இது பண்ணார். அதுக்கு வந்து சில பாசிட்டிவ் கமெண்ட் எப்படின்னா, நேரில் போய் பார்க்க மாட்டாரா விஜய், அவர் வந்து இங்கே தான் வர வைப்பாரா, இவர் எப்படிப்பட்டவரா அப்படிப்பட்டவரான்ட்டு ஒரு இரநூறு கூட்டம் வந்து பிரியாணி கோட்டர் பிரியாணி போட்டால் போதும் அதுக்குன்னு வந்துருங்க. கமெண்ட் போடுறதுக்குன்னு சில கமெண்ட் போடுறதுக்குன்னே அதுக்குன்னே வந்து சுற்றிக்கிட்டு அலையிறாங்க. மற்றதை வந்து நியாயம் பேச மாட்டாங்க. இதுக்கு மட்டும் வந்து சுற்றி சுற்றி வந்து கமெண்ட் போடுவாங்க, அதை போடுவாங்க, பச்சை பச்சை என்னென்னமோ பேசுவாங்க. இவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ திட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னா, தவெக தலைவர் வந்து நேரில் வந்து மக்களை வந்து போய் பார்க்காத காரணம் என்னன்னா, மக்கள் வந்து நம்ம போய் பார்க்க போனால் கூட்டம் வந்து அதிகமாக வந்து கூடிரும், போக்குவரத்து நெரிசலாக இருக்கும், மக்களை ரொம்ப வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டியே வந்து இவர் வந்து நேரில் வந்து பார்க்காம இருந்தார். அவங்களே வந்து நாங்கள் வர்றோம், நீங்கள் வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே தலைமைச் செயலகத்தை வந்து பார்க்க வந்திருக்காங்க அவரோட இடத்து வந்து. இதை வந்து சில பேர் வந்து எப்படின்னா அப்படிங்காங்க இப்படிங்காங்க என்னென்னமோ வந்து அவரை வந்து ஒரு இதாக பேசிக்கிட்டு அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியா எப்படின்னா எதிர்கட்சியெல்லாம் இப்போ கண்டுக்கறலையா, இங்கே மட்டும் கேட்குறீங்களா அப்படிங்க. எதிர்கட்சி ஆளுங்கட்சி இப்போ வந்து ஒரு மக்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும்ல, அதுக்கு தானே வந்து எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாருமே ஒன்று போல சப்போர்ட் பண்ணுமே தவிர அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லிட்டு என்னென்னமோ மாற்றி மாற்றி பேசி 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 கடைசியில் ஒரு குட்டையை குழப்பி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் வந்து ஆக்கிடுவாங்க. ஓகே நண்பர்களே, இது வந்து கண்டிப்பாக வந்து எல்லா மக்களுமே வந்து நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ண தான் சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நிரந்தர பணி வந்து அரசாங்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறது ஒரு நியாயமானதான் சொல்லணும். இதை வந்து மற்ற இன்னி வரைக்கும் வந்து எந்த எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒருத்தவங்க சொம்பு தூக்கிட்டு வந்துடுவாங்க. எப்படின்னா அது எதுன்ட்டு இப்போ எதுக்கு மட்டும் ஏன் வரமாட்டேங்கிறாங்க தெரில. இன்ன வரைக்கும் யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. என்ன இதுன்னு தெரில. காவல்துறைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து போராட வேண்டாம், போராட்டம் வந்து இது இது பண்ணுங்கள், உங்களுக்கு குறிப்பிட்ட டைம் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு அவங்களும் வந்து ரொம்ப வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து அவங்கள வந்து நீக்க சொல்கிறாங்க. பட் இது வந்து இந்த போராட்டம் எப்படி போகுது, இவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து அவங்க நினைக்கிற அந்த நிரந்தர பணியை வந்து கண்டிப்பாக வந்து வந்து வாங்கி கொடுக்கலாம். பட் இது வந்து எதனால் வந்து இன்ன வரைக்கும் புரியவில்லை. தனியார் போகணும் முடிவு பண்ண அப்புறம் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு தான் வந்து அமைஞ்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோ நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மறக்காமல் என்பி நியூஸ் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.